Hello friends, welcome to Renu's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி தண்டு குருமா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாழைத்தண்டில் தண்டு ஒரு 1.5 அடி நீட்டில் இருக்க தண்டை நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் போட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இல்லைன்னா கருத்துடும். அரிசி கழுவுன தண்ணி இருந்தாலும் நீங்கள் அதில் போட்டு வச்சுக்கலாம். நான் அது இல்லைன்றதுனால மஞ்சள் தண்ணி போட்டு அதில் அரிஞ்சு வச்சுருக்கேன். தேங்காய் ஒரு அரை மூடி திருவி வச்சுருக்கேன், சின்ன அரை மூடி அளவு. வெங்காயம், கருவேப்பிலை, 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளி, நாட்டு தக்காளி இது, ஸோ புளிப்பாக இருக்கும், அதனால் 2 மட்டும் போட்டிருக்கேன். நீங்கள் நார்மல் தக்காளியாக இருந்தால் 3 கூட போட்டுக்கலாம். பச்சை பயிறு நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். வானல் சூடாயிடுச்சு, கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் பொரியட்டும். சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம வெங்காயம், கருவேப்பிலை வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிக்கலாம். இது வதங்குறப்பவே ஒரே ஒரு சும்மா கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ரொம்பலாம் டீப்பாலாம் ஃப்ரையாக வேணாம், கொஞ்சம் வதங்கினா போதும். பாருங்கள், வெங்காயமும் இஞ்சி பூண்டும் வதங்கிடுச்சு. ரொம்ப ஃப்ரையாக வேணாம். இந்த நேரத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். 2 உப்புக்கள் சேர்த்துக்கலாம். லைட்டாக கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். பாருங்கள், தக்காளி போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம தேவையான மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் தான் ஆட் பண்ணுறேன். தனி மிளகாத்தூள் இல்லை, குழம்பு மிளகாய்த்தூள் தான் ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இந்த நேரத்தில் நம்ம தண்டு கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தண்ணியில் போட்டு இல்லைன்னா அரிசி கழுவுன தண்ணியில் போட்டால் தான் தண்டு கருக்காமல் இருக்கும், இல்லைன்னா கருத்துடும். நீங்கள் அது மாதிரி கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், தண்டு எல்லாத்தையும் நான் போட்டுட்டேன். நல்லா மிளகாத்தூளோட கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு நம்ம ஊற வச்சுருந்தோம் பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் நான் ஊற வச்சுருந்தேன் பச்சை பயிறு. அதை அப்படியே இதோடய சேர்த்துக்கலாம். இதோட வெந்துடும், தண்டோடையே சேர்த்து வெந்துடும். பச்சை பயிறு இதை போட்டதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். மொதல் உப்பு இதுக்கு தான் போட்டோம். இப்போ தண்டுக்கு வந்து ரொம்ப உப்பு இருக்கக்கூடாது, ஒரு அரைவாசி தான் உப்பு போடணும், இல்லைன்னா கக்கிரும், உப்பு கச்சிடும். ஸோ நம்ம வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாம். கடைசியில் கூட நம்ம பார்த்துக்கலாம், குழம்பு கொதிக்கிறப்ப கூட பார்த்துட்டு போட்டுக்கலாம். பச்சை பயிறு இதையும் கலந்து விட்டுட்டு இது வேகிறதுக்காக நான் ஒரு கப்பு தண்ணி ஊற்றி விட்டுறேன். நல்லா வேகட்டும் ஒரு 10 நிமிஷம். ஏன்னா பச்சை பயிறு வேகிறப்ப திக்காயிடும். ஸோ கொஞ்சம் நல்லா தண்ணியாக இருந்தால் தான் பச்சை பயிறு நல்லா வேகும். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், தண்ணி ஊற்றி வச்சுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், பச்சை பயிரும் தண்டும் நல்லா வெந்துருச்சு. பச்சை பயிர் வந்து அப்படியே முழுசாக ரொம்ப வேகாமல் குழ குழன்னு திட்டமாக வெந்திருக்கு பாருங்களேன். இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். குழஞ்சிருச்சுன்னா குழ குழன்னு இருக்கும் குழம்பு. இந்த மாதிரி திட்டமாக வேகணும். அதனால தான் நான் ஊற வச்சதை அப்படியே இதோட சேர்த்து வேக வச்சிட்டேன். இந்த நேரத்தில் நம்ம பெருஞ்சீரகமும் ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், தேங்காய் இதை நம்ம அரைச்சி அதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா தண்டும் இதுவும் நல்லா வெந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காவும் பெருஞ்சீரகமும் ஊற்றிக்கலாம். பாருங்கள், தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சி ஊற்றி ஒரு 2 நிமிஷம், 2 கொதி வந்தால் போதும். தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் எப்போவுமே நம்ம ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. அதனால் ஒரு 2 கொதி வந்தோன்னா நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நல்லா தேங்காய் ஊற்றினோன்னா நல்லா வெந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம மல்லித்தழையை தூவி இறக்கிடலாம். தண்டு குருமா ரெடி. பாருங்கள், தண்டு குருமா ரெடி. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே நம்ம தண்டில் வந்து கூட்டு பண்ணுவோம், இல்லை பொரியல் பண்ணுவோம். இது வந்து தண்டு குருமா, பச்சை பயிறு தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி குருமா மாதிரி பண்ணியிருக்கோம். இது மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சப்பாத்திக்கும் சாப்பாட்டுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். தோசை கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் புது ரெசிபியோட மீட் பண்ணுவோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends.